வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு யூடியூப் வீடியோவை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்டது.
ஆமா.
அதோட தலைப்பே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. மிரட்டல் அல்லது மறைமுக மிரட்டல். இதுல நாம ஏன் பயப்படுறோம், முக்கியமா கடவுள்கிட்ட பயம் தேவையா இல்ல நன்றி மட்டும் போதுமா அப்படின்லாம் கேக்குது.
சரி.
நேரடி மிரட்டல்னா என்ன, மறைமுக மிரட்டல்னா என்ன, சில புக்ஸ் இல்ல போதனைகள் எப்படி நம்மள அறியாமலேயே ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளி மறைமுகமா மிரட்டுது, இத பத்தி எல்லாம் பேசுது. உள்ள போய் பாப்போமா?
கண்டிப்பா பார்க்கலாம். இது பயத்தை பத்தின நம்மளோட பொதுவான எண்ணங்களை, குறிப்பா மதம் சார்ந்த பயத்தை ஒரு மாதிரி கேள்வி கேக்குது.
ஆமா.
நாம ஏன் பயப்படுறோம், அந்த பயத்தோட ஊற்றுக்கண் எது அப்படின்னு நம்மள நாமே கேட்க வைக்குது. கடவுளை ஒரு பயத்தோட பார்க்காம நன்றியோட பார்க்கணும்னு சொல்லுது.
முக்கியமா நேரடியா உடம்புக்குள்ளார பயமுறுத்தல் வேற, மனசளவுல புக்ஸ் மூலியமாவோ இல்ல கருத்துக்கள் மூலியமாவோ வர்ற குற்ற உணர்வு பயம் அது வேறன்னு அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா ஆமா, அந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம்.
சரி, அப்ப முதல்ல இந்த ஆதாரம் கேக்குற கேள்விக்கே வரும். கடவுளுக்கு பயப்படணுமா இல்ல நன்றி சொன்னா போதுமா?
இதுதான் அதோட மைய புள்ளியே. நேரடியாவே கேக்குது, கடவுளுக்கு பயப்படணுமா நன்றி சொல்லணுமா?
ம் ம்
நீங்க பயப்படுறீங்கன்னா வேற யாரோ உங்களை பயமுறுத்தி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்குது.
ஆமா, இது நாம பொதுவா கேக்குற அந்த தெய்வ பயம்ங்கிற கான்செப்டே கொஞ்சம் சேலஞ்ச் பண்ணுது.
கரெக்ட். கடவுள் நம்மள படைச்சவரு, அவருக்கு நன்றி தான் சொல்லணும், பயப்பட தேவையில்லை. இதுதான் அதோட வாதம்.
ஆனா பயமுறுத்துறவங்கள பத்தி சொல்லும்போது கொஞ்சம் காட்டமாவே பேசுது இல்ல?
ஆமா.
கடவுள் பேர்ல ரூல்ஸ் எழுதி வச்சுட்டு போனவங்கள ஊரை சுத்தி ரவுடிங்க தான் புக்கை எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லுது. கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான் அது.
ஆமா, அந்த ஒப்பீடு நிச்சயமா கவனிக்க வேண்டிய ஒண்ணு. அதன் மூலமா அந்த பயத்தை யார் உருவாக்குறாங்க, எப்படி உருவாக்குறாங்கங்கிற கேள்வி அது எழுப்புது.
ஓ, பயத்தை விதைக்கிறவங்க ஒரு வகையில சமூகத்து மேல ஒரு ஆதிக்கம் செலுத்த பாக்குறாங்கங்கிற மாதிரி ஒரு கோணத்தை காட்டுது. இது வெறும் பயம் பத்தி மட்டும் இல்ல, பவர் கண்ட்ரோல் அத பத்தியும் பேசுது. பயம் ஒரு டூல் மாதிரி யூஸ் ஆகுதுன்னு சொல்ல வருது.
சரி, அப்போ இந்த பயம் இல்ல மிரட்டல் அது எப்படி வெளிப்படுது? நேரடியா கத்திய காட்டி மிரட்டுற மாதிரி இருக்குமா, இல்ல வேற மாதிரியாமா?
கரெக்டா கேட்டீங்க. இந்த ஆதாரம் ரெண்டு விதமான மிரட்டலை பத்தி பேசுது. ஒன்னு நேரடி மிரட்டல், நீங்க சொன்ன மாதிரி கத்திய காட்டி குத்திருவேன்னு சொல்றது. இது ரொம்ப வெளிப்படையானது, நம்ம டக்குன்னு புரிஞ்சுக்க முடியும். ஆனா இன்னொன்னு இருக்கு, மறைமுக மிரட்டல். ஓ,
இதுதான் ரொம்ப நுட்பமானது. ஆனா அதே சமயம் பயங்கர பவர்ஃபுல்லுன்னு சொல்லுது இந்த ஆதாரம்.
மறைமுக மிரட்டல்னா அது எப்படி? உதாரணம் இருக்கா?
இருக்கு. இப்போ கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற சைலண்ட் வார் இருக்கே, அது கூட ஒரு வகை மறைமுக மிரட்டல்னு சொல்லுது.
அப்படியா?
ஒரு நாள் திட்டிட்டா 2-3 நாளைக்கு கிளாஸ் டொக்கு டொக்குன்னு வரும் அப்படின்னு ஒரு யதார்த்தமான உதாரணமும் சொல்றாங்க பாருங்க.
ஆஹா.
ஆமா.
பேச்சே இல்லாம செய்கையிலேயே ஒரு பிரஷர், ஒரு பயத்தை உண்டாக்குறது. இதை விட டீப்பானது சில புக்ஸ்ல போதனைகள் மூலமா நம்ம மனசுல குற்ற உணர்வை விதைக்கிறது. இது நேரடியா தாக்காது, நம்ம மனசாட்சியை டார்கெட் பண்ணும்.
ஓ, இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அதாவது இப்போ கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சில புக்ஸ் சொல்லுதுன்னு வைங்க. அதனால நம்மள நேரடியா யாரும் மிரட்டல. ஆனா நமக்கே ஒரு குற்ற உணர்வு வந்து வாழ்க்கையோட இயல்பான சந்தோஷங்களை, ஆசைகளை அனுபவிக்க முடியாம போகுது.
அதேதான்.
அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நேத்து வச்ச மீன் குழம்பு நெஞ்சை இழுக்குதாயாங்கிற ஃபீலிங்கை என்ஜாய் பண்ண கூட ஒரு தயக்கம் வருமா?
அதுதான். கத்திய காட்டி மிரட்டுனா அந்த ஆபத்து அப்போதைக்கு முடிஞ்சிடலாம். ஆனா ஒரு புக்கு இல்ல ஒரு போதனை மூலமா உங்க மனசுல குற்ற உணர்வை விதைச்சிட்டா அது ரொம்ப நாளைக்கு உங்களை கண்ட்ரோல் பண்ணும், உங்க சுதந்திரத்தை பாதிக்கும். உங்களோட நேச்சுரல் ஆசைகளை கூட பாவம் நினைக்க வைக்கும். இது ஒரு மாதிரி மென்டல் கண்டிஷனிங் மாதிரி வேலை செய்யுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லா புக்கும் இப்படியான்னு கேட்டா இல்லன்னு சொல்லுது.
ஆமா.
திருக்குறளை படிச்சா இப்படி குற்ற உணர்வு வராதுன்னு கம்பேர் பண்ணுது. திருக்குறளை படிச்சு புட்டு நீ முட்டாளா முடியும்னு நினைக்கிற குற்ற உணர்வு உனக்கு வரும்னு நினைக்கிற, வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சில போதனைகள் நம்மள விடுவிக்குது, சில கட்டுப்படுத்துது. அப்படிதானே?
ஆமா, அதுதான் இந்த ஆதாரத்தோட முக்கியமான பாயிண்ட்ஸ்ல ஒன்னு. சில போதனைகள் வந்து உங்களோட இயல்பான சந்தோஷத்தை, சுதந்திரத்தை பறிக்க பாக்குது.
சரி.
சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, விதவிதமான ட்ரெஸ்ஸு, பூமி கொண்டாடுறதுக்கானது, இந்த மாதிரி பர்சனல் சாய்ஸை கூட கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மாதிரி கட்டுப்பாடுகளையும் அதனால வர்ற குற்ற உணர்வையும் தூக்கி போடணும்னு சொல்லுது. இதுக்கு எக்ஸாம்பிளா அந்த வீடியோல பேசுறவரு அவரோட லைஃப் ஸ்டைல சுருட்டு பிடிப்பேன், சாராயம் குடிப்பேன், பொம்மிலேக கூட டான்ஸ் ஆடுவேன், ரொம்ப ஓப்பனா சொல்றாரு.
ஆமா.
அதன் மூலமா அந்த சோஷியல் இல்ல ரிலீஜியஸ் மிரட்டல்களை அவர் கண்டுக்கலன்னு காட்டுற மாதிரி நாம எடுத்துக்கலாம். இது அவரோட தனிப்பட்ட பார்வைங்கிறத நாம நோட் பண்ணிக்கணும்.
சரி, அவரோட தனிப்பட்ட ஸ்டேட்மெண்டா இருந்தாலும் அதுக்கு பின்னால இருக்கிற கருத்து முக்கியம். அதாவது உங்களை பயமுறுத்துறதாலேயோ இல்ல குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளுறதாலேயோ யாருக்கு லாபம் அப்படிங்கிற கேள்வியும் வருது. இடைத்தரகர்கள், அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி தரகர் மாதிரி அவங்க இல்லாம நீங்களே நேரடியா கடவுளுக்கு நன்றி சொன்னா இல்ல நீங்களே சந்தோஷமா இருந்தா அவங்களோட தேவை இல்லாம போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்.
இது வந்து தனி மனுஷனோட சுயசார்பு, தன்னம்பிக்கை, நேரடி அனுபவம் இதோட முக்கியத்துவத்தை காட்டுது.
ஆமா.
நீங்க சந்தோஷமா குற்ற உணர்வு இல்லாம தன்னிறைவா வாழ ஆரம்பிச்சா உங்களை கட்டுப்படுத்த நினைக்கிற சில வெளி அமைப்புகளோட இல்ல ஆட்களோட தேவை குறையும், இல்ல கேள்விக்குள்ளாக்கப்படும். இதுதான் அதோட உள்ளர்த்தம் மாதிரி தெரியுது. இது ஒரு வகையில அதிகார கட்டமைப்புகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுன்னு சொல்லலாம்.
அப்போ சரி, பயம், குற்ற உணர்வு, கட்டுப்பாடு இதெல்லாம் இல்லைன்னா வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. என்னதான் வழி?
வழி ரொம்ப சிம்பிள். வாழ்க்கைய முழுசா பயம் இல்லாம வாழுங்க. அதுதான் ஆதாரம் சொல்ற மாதிரி.
நல்லா சம்பாரிச்சியா, பொண்டாட்டி புள்ளைய மதிப்பா வச்சிருந்தியா, நல்ல உடுப்புகள் எல்லாம் போட்டியா, நல்லா சாப்பிட்டியா, நல்லா தூங்குனியா, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணியா, கடவுளுக்கு நன்றி சொன்னியா, இதான் வாழ்க்கையோட சாரம்னு சொல்லுது. பேசிக் தேவைகளை பூர்த்தி செஞ்சு, உறவுகளை மதிச்சு, லைஃபை என்ஜாய் பண்ணி, படைச்சவருக்கு நன்றி சொல்றது, இது போதும்.
இதுல சுயமரியாதைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? உன்னை மதிப்பா வச்சிருந்தியா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
ஆமா ஆமா, சுயமரியாதை ரொம்ப முக்கியம். உங்களை நீங்களே மதிக்கலன்னா அப்புறம் யார் மதிப்பானுங்கிற மாதிரி.
கரெக்ட்.
சமூகம் உருவாக்குற ஏற்றத்தாழ்வு, அதை பத்தியும் பேசுது. ஏழை பணக்காரன்.
ஆமா, அதையும் சமூகம் உருவாக்குற அந்த ஏழை பணக்காரன், சமூகத்துல தான் ஏழை பணக்காரங்கிறான் பாகுபாட்டையும், மதங்கள் சொல்ற சொர்க்கம் நரகம், சொர்க்கம் நரகம்லாம் ஒரு மயிரும் மேல எங்கேயும் கிடையாது, இதையெல்லாம் ரொம்ப தீவிரமா நிராகரிக்குது. அப்படியா?
உண்மையான சொர்க்கங்கிறது நீங்க இப்போ இங்க சந்தோஷமா வாழ்றது தான் அப்படின்னு சொல்லுது. இந்த வாழ்க்கை தான் கொண்டாட்டம்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேரடியா உடம்புக்கு ஆபத்து வந்தா கூட பயப்படாதீங்கன்னு சொல்லுது. குத்திருவேன்னு யாராவது கத்திய காட்டினா கூட சாகறத பத்தின பயம் தேவையில்ல, அது எல்லாருக்கும் ஒரு நாள் வரும்னு சொல்லுது.
ஆமா.
உண்மையான நம்பிக்கை இருந்தா உங்க நேரம் வரலன்னா நீங்க காப்பாத்தப்படுவீங்க, இல்ல அந்த ஆபத்தை சமாளிக்கிற சக்தி கிடைக்கும்னு சொல்லுது. அந்த கத்தி அவனுக்கு தான் இறக்கப்பட்டிருக்கும் அப்படின்லாம் கூட சொல்லுது.
ஆமா, அது கொஞ்சம் தீவிரமான உதாரணம் தான்.
அது பிடுங்கி நீயே திருப்பி குத்தலான்னு கூட சொல்ற மாதிரி இருக்கு. இதுக்கு தற்காப்பு கலையெல்லாம் தேவையில்ல, மனசுல தெம்பு இருந்தா போதும்னு சொல்லுது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா இல்லையா?
ஆமா, அது மன உறுதியோட சக்தியை சொல்றதுக்காக சொன்ன ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிளா இருக்கலாம். தற்காப்புங்கிறத தாண்டி பயத்துக்கு அடிபடியாம இருக்கிற ஒரு மென்டாலிட்டி அது குறிக்குது.
சரி.
மரண பயம் உட்பட எந்த பயமும் நம்மளை ஆட்கொள்ளவோ இல்ல செயல்படாம ஆக்கவோ கூடாதுங்கிறது தான் அடிப்படை மெசேஜ். பயத்தை எதிர்கொள்ற தைரியத்தை வளர்த்துக்கணும்னு சொல்லுது. இது பிராக்டிக்கலா எப்படி சாத்தியங்கிறது வேற டிபேட். ஆனா கான்செப்ட் லெவல்ல பயத்தை ரிஜெக்ட் பண்ண சொல்லுது.
சரி.
வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும், பயப்படக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா அந்த மிரட்டல்கள் நேரடியா வர்றது, மறைமுகமா வர்றது, இதெல்லாம் வரும்போது அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி எதிர்க்கிறது, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
சொல்லுது. சில நடைமுறை உதாரணங்களையும் சொல்லுது. ஒருத்தர் உங்களை கோவமா பாக்குறது, கண்ணுல பாப்பாங்க அப்படி கோவமா, அந்த மாதிரி நேரடி மிரட்டல் டெக்னிக்ஸை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா.
அதே மாதிரி மறைமுகமா குற்ற உணர்வை தூண்டுற பேச்சு இல்ல செய்கைகளை எப்படி அடையாளம் கண்டுக்கிறதுன்னு பேசுது. நாம பயத்தை காமிச்சா என்ன ஆகும்னு சொல்லுதில்ல?
ஆமா.
அது ரொம்ப முக்கியம். நம்ம பயத்தை காமிச்சிட்டோம்னா அது எதிராளிக்கு இன்னும் ப்ரெஷர் கொடுக்கத்தான் ஹெல்ப் பண்ணும்னு வார்ன் பண்ணுது.
சரி.
பயம் பலவீனத்தோட அடையாளமா ஆயிடக்கூடாது. சின்ன வயசுல இருந்தே நம்ம மனசுல ஏத்துன சில தேவையில்லாத பயங்களையும் இதை பாயிண்ட் அவுட் பண்ணுது.
ஓ.
உதாரணத்துக்கு
உதாரணத்துக்கு போலீஸ்காரன் வரான் பாருன்னு ஊட்டுவாங்கன்னு குழந்தைங்களை பயமுறுத்துறது.
ஆமாமா, இந்த மாதிரி தேவையில்லாத பயங்களை உதறி தள்ளணும். எல்லாத்துக்கும் மேல நேர்மைதான் உண்மையான பாதுகாப்பு
நேர்மை ஒண்ணுதான் உங்களுக்கு பாதுகாக்கிறது
அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
நேர்மையா இருந்தா பயப்பட தேவையில்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, நீங்க நேர்மையா இருந்தா யாருக்கும் பயப்பட வேண்டாம், இதுதான் கருத்து.
ஃபைனலா வாழ்க்கைய ஒரு கொண்டாட்டமா பார்க்க சொல்லுது.
ஆமா.
பர்த்டே, வெட்டிங் டேன்னு மட்டும் இல்ல, எந்த காரணமும் இல்லாமலும் சந்தோஷமா இருக்கலாம். நான் சிரிச்சா தீபாவளியாங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வேணும்னு சொல்லுது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறத நிறுத்த சொல்லுது. வெள்ளிக்கிழமை கறி சாப்பிடலாமா, அமாவாசை நல்லதா கெட்டதா, இந்த மாதிரி பயம்லாம் அர்த்தம் இல்லாதது. அதெல்லாம் உங்க வாழ்க்கைய கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது.
இந்த கொண்டாட்ட மனநிலைங்கிறது பயத்தை பேஸ் பண்றதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் டெக்னிக்னு பார்க்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. வாழ்க்கையை அதோட இயல்போட ஒரு சந்தோஷத்தோட அப்ரோச் பண்ணும்போது பயங்களும் தடைகளும் கொஞ்சம் லூஸ் ஆக சான்ஸ் இருக்கு. கஷ்டம் வரும்போது கூட அதை பேஸ் பண்ற ஒரு மெச்சூரிட்டியை இந்த கொண்டாட்ட மனநிலை கொடுக்கலாம்.
ஆக மொத்தத்துல இந்த ஆதாரம் சொல்ற பார்வை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போன பயங்களையும் குற்ற உணர்வுகளையும் கேள்வி கேளுங்கன்னு சொல்லுது.
ஆமா.
அது நேரடி மிரட்டலா இருக்கலாம், இல்ல புக்ஸ், போதனைகள், சமூக கருத்துக்கள் வழியா வர்ற மறைமுக பிரஷரா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் உங்க சந்தோஷத்தையும் உங்க சுய மதிப்பையும் யாரும் திருடவோ குறைக்கவோ விடாதீங்க. இதுதான் சாரம்னு படுது.
கரெக்டா சொன்னீங்க. சுயசார்பு, உங்க உள் மனசோட குரலுக்கு காது கொடுக்கறது, போலியா இல்லாம உண்மையா வாழ்றது, இதெல்லாம் இந்த ஆதாரம் வலியுறுத்துது. இதோட பார்வையில உண்மையான ஆன்மீகம்ங்கிறது பயத்தையும் கட்டுப்பாடுகளையும் பேஸ் பண்ணதில்ல. அது கொண்டாட்டத்தையும் அன்பையும் நன்றியையும் பேஸ் பண்ணுது.
ஆமா, அந்த வரி, கடவுள் நாம் அச்சப்பட வேண்டிய பொருள் அல்ல, அதன் மீது நாம் நன்றியோடு இருக்க வேண்டும்.
ஆமா, அது அழகா சொல்லுது. உங்களை நீங்களே மதிப்புள்ளவரா உணர்றதும் மாத்துறதும் உங்க கையில தான் இருக்குங்கிற மெசேஜா அழுத்தமா சொல்லுது.
அப்போ இந்த ஆதாரத்தோட ஃபைனல் மெசேஜ் இதுதான்: வாழ்க்கைங்கிறது பயந்து வாழ்றதுக்கு இல்ல, கொண்டாடி வாழ்றதுக்கு.
இந்த உலகம் கொண்டாட்டத்துக்குரியது. சரிதான்.
தைரியமா, சந்தோஷமா, எல்லாத்துக்கும் மேல நன்றியோடு வாழுங்க.
இந்த டிஸ்கஷன் ஒரு சிந்தனையை தூண்டுது. சமூக விதிகளும் சில மத போதனைகளும் மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற எண்ணமும் கூட பல நேரம் மறைமுக மிரட்டலா இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி.
ஆமா, உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ற இந்த மாதிரி பிரஷர்ஸ் என்னென்ன, அத எப்படி நீங்க சுயமா கண்டுபிடிச்சு அதோட பிடியிலிருந்து வெளியே வந்து இன்னும் சுதந்திரமா, உண்மையா, சந்தோஷமா வாழ முடியும், இத நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.